ஏ பிரியா.
என்னங்க அத்தை, உட்காருங்க.
ஆமா, நல்லா உட்காந்தேன். சரி, போய் சமையல் கட்டுல போய் பார்த்தேன், சாப்பாடு எதுவும் இல்ல, பூரா கழுவி கவுத்து வச்சிருக்கியே.
சமையல்லாம் காலையிலே முடிஞ்சுச்சு அத்தை.
அப்ப எடுத்து தனியா வச்சிருக்கியா? பசி ரொம்ப இருக்குமா?
இல்ல அத்தை, எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சேர்த்து ஆக்குனேன். நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அதனால கழுவி கவுத்தி வச்சிட்டேன் அத்தை.
கழுவி கமுத்து வச்சிட்டியா?
ம்.
ஐயோ, எனக்கு பசிக்குது வேற. பிரியா.
என்னங்க அத்தை?
என்னடி கொடியில போய் பாக்குறேன், என் துணி ஃபுல்லா உன் மாமாது என்னது தொங்குது, துணி மடிக்கவே இல்லையா நீ?
நான் மடிச்சு வச்சுட்டேன் என்னதையும் அவரதையும்.
என்னடி எது கேட்டாலும் என்னதையும் அவரதையும் மடிச்சுட்டே அப்படின்னு சொல்ற, எங்கதெல்லாம் அப்படியே இருக்கு. போடி.
ஐயோ, ரொம்ப பசிக்குது. மத்தியானம் தான் அத்தை சமைக்கிறேன்ட்டு போனாங்களே, ஏதாச்சும் சமைச்சிருப்பாங்க, போய் பார்ப்போம். அத்தை.
என்னம்மா?
என்னத்த சமைச்சீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது அத்தை.
சமையலா?
ஆ.
சமையல்லாம் பண்ணுனேன்.
ஆ.
நான் எனக்கும் உன் மாமாவுக்கு மட்டும் பண்ணிட்டு அதை சாப்பிட்டு அப்படியே பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்து வச்சுட்டேன்.
அடி பாவி மாமியா, என்னோட டைலாக்கை எனக்கே ரிப்பீட் பண்றியே.
ஏங்கிட்டேவா? நான் உனக்கு மாமியாடி.